அனைவருக்கும் வணக்கம். நம்ம Impulse Coaching Institute சார்பா TNPSC Group 2 எக்ஸாம்க்கான டெஸ்ட் சீரியஸ் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்றோம் இல்லைங்களா? ஸோ அதுபடி தமிழ்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டெஸ்ட் போர்ஷன்ஸ் என்ன அப்படின்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகேங்களா? ஸோ நேற்று கலைச்சொற்கள் பார்த்திருப்போம். ஸோ இன்னைக்கு டெஸ்ட் 8ல நம்ம பார்க்கக்கூடிய போர்ஷன் ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ டெஸ்டுடைய ஸ்கெடியூல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லயே லிங்க் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸ்கெடியூல் எல்லாமே பிடிஎஃபாவும் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரைட். ஸோ டைரக்டா கொஸ்டினுக்கு போயிடலாம். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஸோ ஆன்சர்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காடு என்பதை குறிக்கும் சொல்லுடன் பொருந்தாதது எது? காடு என்பதை குறிக்கும் சொல்லுடன் பொருந்தாதது எது? முளரி, பொதி, சிரசு, முளி. ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காடு என்பதுடன் பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. முளரி, பொதி, சிரசு, முளி. கரெக்ட் ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காடு என்பதை குறிக்கும் சொல்லுடன் பொருந்தாதது. சோ ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சோ அப்ப காடு அப்படின்னா பல பொருள் தரக்கூடிய சொற்கள் வந்து இருக்கு. சோ அதுல எது பொருந்தாதது அப்படிங்கிறது இந்த நாலு ஆப்ஷன்ல சூஸ் பண்ணணும். முளரி, பொதி, சிரசு, முளி. ஆன்சர் பார்த்துருவோங்களா? So the right answer is option C, சிரசு. ஓகேங்களா? ஸோ சிரசு அப்படின்னா தலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ தலை அப்படின்னா ரெண்டு பொருள் குறிக்கும். ஒன்னு முதன்மை, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா சிரசு. ஸோ மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா காடு அப்படிங்கிற சொல்ல உணர்த்துறது தான். ஓகேங்களா? ஸோ முளரி, பொதி, முளி. ஓகேங்களா? ஸோ அரண், அடவி, அரண், அடவி, பொழில், அழுவம், வல்லை, பொச்சை, சுரம், புறவு, இந்த மாதிரி பல சொற்கள் எதைத்தான் மீன் பண்ணுதுன்னா காடு அப்படிங்கிற ஒரே சொல்லத்தான் உணர்த்துது. ஓகேங்களா? ஸோ அப்ப காடு அப்படின்னா முளரி, பொதி, முளி, அரண், அடவி, பொழில், அழுவம், வல்லை, பொச்சை, சுரம், புறவு போன்ற சொற்களை உணர்த்தும். ஸோ இங்க எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்கிறோம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி, சிரசு. சிரசுனா தலை அப்படிங்கிறது பொருள். ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின், ஓவியம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் எது? அதே மாதிரி ஓவியம் அப்படிங்கிற சொல்லுக்கும் பல பொருள் இருக்கு. அதுல எது இங்க நாலு ஆப்ஷன்ல பொருந்தாதது? ஆப்ஷன் ஏ படம், ஆப்ஷன் பி வட்டிகை செய்தி, ஆப்ஷன் சி கிளவி அண்ட் ஆப்ஷன் டி சித்திரம். கரெக்ட் ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. படம், வட்டிகை செய்தி, கிளவி, சித்திரம்.
ஓவியம் என்னும் சொல்லுடன் பொருந்தாதது எது? கரெக்டான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பார்ப்போம். Yes, very good. The answer is கிளவி. ஓகேங்களா? ஓவியம் அப்படிங்கிறதோட பொருந்தாதது கிளவி. ஏன்னா ஓவியம் அப்படிங்கிற சொல் எதெல்லாம் மீன் பண்ணுது அப்படின்னா சித்திரம், படம், ஓவு, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஓவம், படாம், வட்டிகை செய்தி, இது எல்லாமே ஓவியம்ங்கிற வார்த்தையை தான் உணர்த்தும். கிளவி அப்படிங்கிறது மட்டும் ஓவியம் ரெப்ரசென்ட் பண்ணாது. ஓகேங்களா? சோ கிளவி அப்படிங்கிறது எதை உணர்த்துதுன்னா ஓவியம் வரைபவரை தான் பாத்தீங்க அப்படின்னா கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவியம் வரைபவர் தான் கிளவி. ஓகேங்களா? சோ அப்ப ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓவியம் அப்படிங்கிறது படம், வட்டிகை செய்தி, சித்திரம், ஓவு, ஓவம், படாம் போன்ற சொற்களை உணர்த்தும். ஸோ அதனால செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏன்னா எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், சரியாக பொருத்தம் செய்க. இளம் பயிர் வகை, பிஞ்சு, தாவரத்தின் நுனிப்பகுதி, மணி வகை. இளம் பயிர் வகை, பிஞ்சு, தாவரத்தின் நுனிப்பகுதி, மணி வகை. இந்த பக்கம் கன்று, வடு, முத்து, குருத்து. சோ ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இளம் பயிர் வகைகள் பல இருக்கும், அதுல எது பொருந்தும்? அதே மாதிரி பிஞ்சு வகை, தாவரத்தின் நுனிப்பகுதி, மணி வகை. இந்த பக்கம் கன்று, வடு, முத்து, குருத்து. தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆன்சர் பார்த்துருவோமா தேர்ட் கொஸ்டினுக்கு? ஸோ இளம் பயிர் வகை அப்படின்னா கன்று, பிஞ்சு அப்படிங்கிறதுக்கு வடு, தாவரத்தின் நுனிப்பகுதி குருத்து, மணிவகை முத்து. ஓகேங்களா? So answer 1 2 4 3, option D is the right answer. ஓகேங்களா? இளம் பயிர் வகைக்கு கன்று, பிஞ்சு வடு, தாவரத்தின் நுனிப்பகுதி குருத்து, மணிவகை முத்து. So answer option D 1 2 4 3. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இதை ஓர் எழுத்து ஒரு மொழி. சா சி சு சை. இகழ்ச்சி, பேய், செல்வம், வான வகை. சா சி சு சை, இகழ்ச்சி, பேய், செல்வம், வான வகை. ஃபோர்த் கொஸ்டினை மேட்ச் பண்ணி சொல்லுங்க பார்ப்போம். ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல. ஓர் எழுத்து ஒரு மொழி. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஆன்சர்ஸ் பார்த்துருவாங்களா? ஸோ சா அப்படின்னா பேய் அப்படிங்கிறது அர்த்தம். சி இகழ்ச்சி, சு வானவகை, சை செல்வம். ஓகேங்களா? சு வானவகை, சை செல்வம். ஓகேங்களா? ஸோ 2143 ஃபோர்த் கொஸ்டினுக்கான answer option C is the right answer. ஓகேங்களா? சானா பேய், சீனா இகழ்ச்சி. ஓகேங்களா? சூனா வானவகை, சைனா தான் செல்வம். ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ரைட் ஆன்சர். ஓகேங்களா? So 2143 is the right answer. சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், தூ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி. தூ அப்படிங்கிற எழுத்து உணர்த்தக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்னதுங்க? ஆப்ஷன் ஏ ஒளி, ஆப்ஷன் பி பறவை, ஆப்ஷன் சி வண்டு அண்ட் ஆப்ஷன் டி கூகை. தூ என்பதன் ஓர் எழுத்து ஒரு மொழி. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, very good. The answer is option B பறவை. ஓகேங்களா? எஸ். ஸோ தூ அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழி உணர்த்தக்கூடிய பொருள் பறவை. ஓகேங்களா? அப்ப ஒளி அப்படிங்கிறது எதுக்கு வரும்? தீ அப்படிங்கிறதுக்கு தான் ஒளி வரும். ஓகேங்களா? கை அப்படின்னா தான் வண்டு, கூ அப்படின்னா கூகை. ஸோ அப்ப தூ அப்படின்னா பறவை அப்படிங்கிறத ஒரு எழுத்து ஒரு மொழி. So the right answer is option B is the right answer. சரிங்களா? Next sixth question, அன்பு அம்பு என்பதை குறிக்கும் ஓர் எழுத்து. அம்பு என்பதை குறிக்கும் ஓர் எழுத்து. ஆ, இ, ஓ, ஏ. ரொம்ப ஈஸியான கொஸ்டின் இது. அம்பு என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? ஐ மீன் எந்த ஓரெழுத்து அம்பு என்பதை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழியா இருக்கு? ஆ, இ, ஓ, ஏ. சிக்ஸ்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, very good. Sixth கொஸ்டினுக்கான answer option D ஏ. ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஏ அப்படிங்கிற ஒரு எழுத்து அம்பு அப்படிங்கிற பொருளை உணர்த்தும். So option D is the right answer. ஓகேங்களா? குட். செவன்த் கொஸ்டின், நாவாய், படகு, தெப்பம் போன்றவற்றை குறிக்கும் ஓரெழுத்து. சோ எந்த ஓரெழுத்து நாவாய், படகு, தெப்பம் போன்ற சொற்களை குறிக்குது? நெ, நே, நோ, now. நெ, நே, நோ, now. நாவாய், படகு, தெப்பம் போன்றவற்றை குறிக்கும் ஓர் எழுத்து எது? செவன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
நாவாய், படகு, தெப்பம், கூட மரக்கலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் உணர்த்தக்கூடிய ஓர் எழுத்து எந்த எழுத்து? நே, நே, நோ, now. Correct answer பார்த்துருவோமா? So right answer is option D, now. ஓகேங்களா? ஸோ now அப்படிங்கிற இந்த ஓர் எழுத்து தான் மரக்கலம், நாவாய், படகு, தெப்பம் போன்ற பல சொற்களை குறிக்கக்கூடிய ஓர் எழுத்து. ஓகேங்களா? ஸோ அப்ப செவன்த் கொஸ்டினுக்கான right answer is option D, now அப்படிங்கிறத ஆன்சர். ஓகேங்களா? Next eighth question. புல் இச்சொல்லுக்கு இணையான பொருள் தரக்கூடிய சொற்கள். ஸோ ஒரு சொல் தரும் பல மொழியில புல் என்னும் சொல்லுக்கு இணையான ஒரு பொருள். பறவை, பறவை, வண்டு. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3, ஆப்ஷன் பி 2 மற்றும் 3, ஆப்ஷன் சி 1 மட்டும், அண்ட் ஆப்ஷன் டி 3 மட்டும். புல் இச்சொல்லுக்கு இணையான பொருள் தரக்கூடிய சொற்கள் எதெல்லாம்? பறவை, பறவை, வண்டு. 1 மற்றும் 3, 2 மற்றும் 3, 1 மட்டும், 3 மட்டும். எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ எயித் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துருவாங்களா? So the right answer is option A, 1 மற்றும் 3. அப்போ இந்த புல் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும், இந்த பறவையை உணர்த்துதுன்னு. அது மட்டும் இல்லாம வண்டு அப்படிங்கிறதையும் உணர்த்தும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த புல் அப்படின்னா பறவை மற்றும் வண்டு ரெண்டையுமே உணர்த்தும். ஸோ அதனால ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. ஓகேங்களா? ஸோ இந்த பறவை அப்படின்னா கடல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வண்டுங்கிற சொல்லும் இந்த புல்லுக்கு பொருந்துங்கிறது புதுசா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3. சரிங்களா? நைன்த் கொஸ்டின், பண்டாரம் இந்த சொல் உணர்த்தும் பொருள் யாது? பண்டாரம். சோ ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல பண்டாரம் அப்படிங்கிற ஒரு சொல் எந்த பொருளை உணர்த்துது? பள்ளி, கல்லூரி, நூலகம், ஆய்வகம். பள்ளி, கல்லூரி, நூலகம், ஆய்வகம். நைன்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Yes, very good. Right answer is option C, நூலகம். பண்டாரம் என்னும் சொல் உணர்த்தக்கூடிய பொருள் நூலகம். அப்புறம் அப்படி பாத்தீங்கன்னா நூலகம் அப்படிங்கிற இந்த ஒரு சொல்லே பல பொருளை உணர்த்துது. ஓகேங்களா? சோ என்னெல்லாம் அப்படின்னு பாத்திரலாம். நூலகம் அப்படின்னாலே ஏடகம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் then சுவடி சாலை. தெரியாததை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ஏடகம், சுவடி சாலை, பண்டாரம், அண்ட் then சுவடியகம், இது எல்லாமே நூலகம் அப்படிங்கிற ஒரு சொல்லை உணர்த்தக்கூடிய பல பொருட்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ பண்டாரம் அப்படிங்கிறது நூலகம்ங்கிறத மென்ஷன் பண்ணும். So answer option C is the right answer. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் 10th question. பறவை என்னும் சொல்லுடன் பொருந்தாத ஒரு பொருள் தரும் பல சொல். பறவை என்னும் சொல்லுடன் பொருந்தாத ஒரு பொருள் தரும் பல சொல். அன்னம், நுதல், புல், தூ. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் தான் கம்பைல் பண்ணி ஒரு கொஸ்டின் அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ பறவைங்கிறத கன்ஃபியூஸ் ஆகாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பறவை என்னும் சொல்லுடன் பொருந்தாத ஒரு பொருள் தரும் பல சொல். அன்னம், நுதல், புல், தூ. Yes, very good. 10th கொஸ்டினுக்கான answer is option B, நுதல். ஓகேங்களா? சோ பறவை அப்படின்னா அன்னம் அப்படிங்கிறதையும் உணர்த்தும். ஓகேங்களா? புல் அப்படிங்கிறது வரும், தூ அப்படிங்கிற ஓர் எழுத்து ஒரு மொழிக்கும் வரும். ஓகேங்களா? சோ அப்ப நுதல் அப்படின்னா, நுதல் அப்படிங்கிற இந்த ஒரு சொல் இரண்டு பொருளை குறிக்குது. ஒண்ணு நெற்றி அப்படிங்கிறது, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா புருவம். நெற்றி, புருவம் அப்படிங்கிற இரண்டையும் குறிக்குது. ஓகேங்களா? So answer option B is the right answer. ஓகேங்களா? ரைட். ஸோ இன்னைக்கு ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படிங்கிற கான்செப்ட் பார்த்திருப்போம். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த கான்செப்ட்ஸ்ல 10 கொஸ்டின்ஸ் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு ஈவினிங் இதே மாதிரி, ஓகேங்களா, 7:30க்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லைவ் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஆஸ் பர் ஸ்கெடியூல் என்ன போர்ஷன்ஸோ அது நாளைக்கு நம்ம டெஸ்ட்ல பாக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எஸ், ஓகே. ஸோ நாளைக்கு ஈவினிங் 7:30க்கு லைவ் டெஸ்ட்ல மீட் பண்ணுவோம். டெஸ்டுடைய ஸ்கெடியூல்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கோம். அட்டாச் பண்ணீங்கன்னா அந்த PDF உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ரைட். ஸோ நாளைக்கு ஈவினிங் 7:30க்கு லைவ் டெஸ்ட்ல அகைன் மீட் பண்ணுவோம். சரிங்களா? Thank you all. Thank you so much. Bye.